ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain gpm YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஎம் கிசான் சாம்னா நிதியில் இந்த kcc Kisan credit card வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், அந்த கார்டு இருந்துச்சுன்னா நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். இந்த பிஎம் கிசான் சாம்னா நிதிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் சிறு குறு நடுத்தர விவசாயிகளுக்கு வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய். இதை மூணு தவணையாக பிரித்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாக கொடுக்குறாங்க. இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்க வந்து ஆன்லைனில் வந்து இந்த kcc Kisan credit card க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த kisan credit card இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் மூணு லட்சம் வரையும் கடன் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. இது இந்த இதுக்கு வட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலரை பர்சன்ட் தான் சொல்கிறாங்க. நாலு நாலு ரூபா ஐம்பது பைசா வட்டி வீதம் வரும் அப்படிங்கிறாங்க. இந்த கார்டு மட்டும் இருந்தாவே போதும், நீங்கள் பேங்க்கில் கார்டை காமிச்சு கடன் வாங்கிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து நகை கடனோ இல்லை வேறு எதுவும் காமிச்சு தான் நீங்கள் வந்து கடன் வாங்கணும் இல்லை. இந்த kisan credit card இருந்தால் கார்டை காமிச்சே நீங்கள் வந்து உங்களுடைய நிலத்தில் என்ன விவசாயம் பண்ணியிருக்கீங்களோ அது சம்மந்தமாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதோ அதை நீங்கள் பேங்க் மூலமாக நீங்கள் கடனை வாங்கி செலுத்திக்கிடலாம். இந்த கார்டு வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஏற்கனவே kisan credit card வச்சுருந்தா அதையும் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து kisan credit card ஒரு லட்சத்துக்கு அப்ளை பண்ணால் அதை மூணு லட்சத்துக்கு மாற்றினா கூட மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணும்போது இதில் ரெண்டு இன்சூரன்ஸும் வருது, அதையும் நீங்கள் இதிலே சேர்த்தே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பிஎம் கிசான் சாம்னா நிதியிலே இந்த வெப்சைட்லேயே நீங்கள் கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேசிசி ஃபார்ம்னு கொடுத்துப்பாங்க. அந்த இருக்குது கேசிசி ஃபார்ம். இதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக பண்ணி பேங்க்கில் கொண்டு போய் டேரெக்டாக கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை ஆன்லைன்லேயும் பண்ணலாம். அந்த ஃபார்ம் வந்து இந்த இருக்குது, இதை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். இதை ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணணும். பேங்க்லேயே வாசலே ஆள் இருப்பாங்க, அவங்கள வச்சு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ஃபார்மு. இந்த ஃபார்மை வந்து ஆன்லைனில் பண்ணுறதுன்னா சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆன்லைனில் பண்ணி தருவாங்க. அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு அது ரெண்டையும் கொண்டு போனால் போதும், உங்களுக்கு அப்ளை பண்ணி தந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த பிஎம் கிசான் சாம்னா நிதி விவசாயிகளுக்கு வருடத்துக்கு ஆறாயிரம் கொடுக்குறாங்களே, அதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு பணம் வந்திருந்தால் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். சரி வாங்க, இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு பார்ப்போம். சிஎஸ்சி சென்டர் இந்த ஐடி வந்து நம்ம நண்பர் அவர்கிட்ட தான் நம்ம லாகின் பண்ணி வச்சுருக்கோம். லாகின் பண்ணதுக்கப்புறம் சிஎஸ்சி வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சர்ச்சில் போய் கேசிசி அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணோன்னா இந்த பாருங்கள், kisan credit card அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இது உங்களுக்கு வந்து ஃபேவரட் பண்ணுறோம் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஃபேவரட் ஆயிரும். இப்போ நம்ம கிளிக் here கொடுக்குறோம். இப்போது kisan credit card இந்த பேஜுக்கு வந்துருச்சு. இந்த பேஜில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை நியூ கேசிசின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நான் அப்ளை நியூ கொடுத்தேன், மெயின் பேஜே தான் காட்டுச்சு. திரும்பவும் நான் அப்ளை நியூ கேசிசின்னு கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த பேஜ் வந்திருக்கு. இந்த பேஜில் வந்து யாருடைய ஆதாரில் வச்சு நீங்கள் செக் பண்ண நினைக்கிறீங்க, யாருக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அவங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆதார் கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணிட்டோன்னா அந்த ஆதார் நம்பர் உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். P M Kisan I D, I F S code, farmer name, அப்புறம் வந்து அவங்க மொபைல் நம்பரு, அவங்க அக்கௌண்ட் நம்பரு, எந்த வில்லேஜில் அவங்களுக்கு நிலம் இருக்குது, அவங்களுடைய தாலுக்கா என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே மேலே காட்டியிருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஆஃப் லோன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஷ்யூ ஆஃப் ஃப்ரெஷ் கேசிசின்ட்டு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லிமிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் போட்டிருந்தீங்கன்னா அந்த லிமிட்டு மூணு லட்சம் வரைக்கும் மாற்றணும்னு நினச்சா இதை கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம். உங்களுடைய கேசிசி அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் இல்லாமல் டீஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் திரும்பவும் அதை வந்து ஆக்டிவ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நமக்கு வந்து புதுசாக தான் அப்ளை பண்ண போகிறோம், அதனால் இதை கொடுத்துக்கணும். அடுத்து வந்து loan amount, beneficiary mobile number. Loan amount நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு லட்சம் தான் அதிகபட்சம். நீங்கள் ரெண்டு லட்சம் போடுறனாலும் போட்டுக்கலாம். இப்போது லோன் அமௌண்ட்டு கொடுத்துட்டோம், அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டோம். யாரோ யார் அப்ளை பண்ணுமோ அவங்களுடைய மொபைல் நம்பரு, கீழே அவங்க நேம் வந்துருச்சு, அக்கௌண்ட் நம்பர் வந்துருச்சு. இப்போ ஏன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்குது. இதில் வந்து பிஎம்எஸ்பிஒய் அப்படின்னு ஒன்று இருக்குது, பிஎம்ஜேஜேபிஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி சுரக்ஷா யோஜனா அப்படின்னு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா கட் பண்ணிக்குவாங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே எடுத்துக்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு முந்நூற்றி முப்பது ரூபா எடுத்துக்குவாங்க. இது தேவைப்பட்டால் நீங்கள் எஸ் கொடுத்துக்கலாம், தேவையில்லாட்டி நீங்கள் நோ கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து இது எஸ் கொடுத்துக்கிறேன். இதனோட இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இன்சூரன்ஸ் தான். ஏதாவது ஒரு காரணத்தால் வந்து அவங்க இறந்து போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த குடும்பத்துக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வரை கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் கொடுப்பாங்க. இந்த ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் டெத்தாக இருக்கணும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆக்சிடென்ட் மூலமாக அவங்க இறந்து போனால் கூட இதில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அவங்க சும்மா சாதாரணமாக இறந்து போகிறாங்களே அப்போ தான் வந்து இந்த இது கிடைக்கும். ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இது கிடைக்காது. இந்த மூணாவது ரெண்டாவது ஆப்ஷன் இது இருக்குது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா. இது வந்து நார்மல் டெத்தாக இருந்தாலும் சரி, இல்லை ஆக்சிடென்ட் டெத்தாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். இது தேவைப்பட்டால் எஸ் கொடுங்க, தேவையில்லாட்டி நீங்கள் நோ கொடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்க ஏற்கனவே எதுவும் லோன் வாங்கியிருந்தால் அதை இதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். எந்த பேங்க்கு, பேங்கோட நேம், பிரான்ச் நேம் என்ன, எதுக்காக நீங்கள் வாங்குனீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிற இதை கொடுக்கலாம். நீங்கள் வாங்கலை அப்படின்னா நோ கொடுத்துருங்க.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லேண்டுடைய டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். லேண்டோட வில்லேஜ், உங்களுடைய விவசாய நிலம் இருக்குல்ல அந்த ஊருடைய பேர், அதே மாதிரி உங்கள் விவசாயத்தில் சர்வே நம்பரு, அப்புறம் நீங்கள் வந்து அந்த நிலத்துக்கு நீங்கள் மட்டும் தான் ஓனரா, இல்லை அந்த நிலம் யார்கிட்டையும் நீங்கள் லீஸுக்கு வாடகைக்கு குத்தகைக்கு வாங்கியிருக்கீங்களா, இல்லை இது வந்து கூட்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்து ஓனுங்கிறனால ஒரே ஆளுங்கிறனால ஓன் கொடுத்துட்றோம். இப்போது வில்லேஜ் நேம் கொடுப்போம். இப்போ ஊர் பேர் கொடுத்தாச்சு, சர்வே நம்பர் கொடுத்தாச்சு. இந்த சர்வே நம்பரு இந்த ஏரியாலாம் வந்து உங்களுடைய சிட்டாவில் இருக்கும். அதை பார்த்தா தெரிஞ்சு நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. வந்து கரீஃப் கிராஃபு, ரெண்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரபி கிராஃபு, அப்புறம் அதர் கிராஃப். நீங்கள் என்ன விதமான விவசாயம் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இந்த கரீஃப் அப்படின்னா இங்கே இங்கே காட்டுறேன். ரபி ரபி கிராஃப்னு பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை, பார்லி, ஓட்ஸு, பருப்பு வகை, கடுகு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரபி பருவத்தில் வருது. அப்புறம் வந்து காரிஃப் பருவம், அதில் பார்த்தீங்கன்னா அரிசி, சோளம், சோயா பீன்ஸு, பருத்தி, இதெல்லாம் வந்து காரிஃப் அங்கே அப்படிங்கிறதுல வருது. இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அதர்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அரிசி அரிசிங்கிறனால நான் வந்து காரிஃப் அந்த இதை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஷ் எதுவும் மீன் வளர்க்குறீங்களா, இல்லை எதுவும் அனிமல்ஸ் வச்சுருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி வளர்க்குனீங்கன்னா அந்த ஊர் பேர், இங்கே வந்து மாடு சம்மந்தமாக உள்ள கணக்கு, இங்கே வந்து ஆடு அந்த அது மாதிரி இது மீன் எதுவும் வச்சிங்கன்னா அந்த இது அது பற்றின விவரங்கள் கொடுக்கணும். இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துக்குங்க. இதில் வந்து நீங்கள் ஓன் லேண்ட்னே போட்டுக்குங்க. வேறு யாராவது நீங்கள் வந்து செக்யூரிட்டிக்கு ஆட் பண்ணுறேன்னு கேட்குறாங்க, அதனால் நீங்கள் இந்த உங்களோட இதனால் நீங்கள் ரெண்டுலேயுமே நீங்கள் ஓன் லேண்ட்னே போட்டுக்குங்க. இப்போது இந்த ஆப்ஷனை டிக் பண்ணிட்டு சப்மிட் டீட்டெயில் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து சிஎஸ்சி வேலெட் பேமெண்ட் ரெக்வஸ்ட் வந்திருக்கு. இதில் வந்து சிஎஸ்சி ஐடி, ரெஃபரல் நம்பரு, உங்கள் இதெல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அப்போது மேக் பேமெண்ட் போங்க. உங்கள் சிஎஸ்சி ஐடி நீங்கள் வந்து வேலெட்டில் பேமெண்ட் போட்டு வச்சுருந்தா நீங்கள் பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ண முடியாது. அவ்வளோதான் போலே உங்களுக்கு வேலெட் பண்ணி என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பைசா கட் பண்ணிடும். அதுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து இந்த நம்ம அப்ளை பண்ண அப்ளிகேஷன் வந்து அந்த பேங்க்கு போகும். அவங்க வந்து ரெஃபர் ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து கேசிஸ் கார்டு வந்து பிரிண்ட் பண்ணி உங்கள் கொடுக்க அந்த அட்ரஸில் ஏற்கனவே உங்கள் பேங்க்கில் நீங்கள் கொடுத்துருக்க அந்த அட்ரஸுக்கு வீட்டிலேருந்து பேங்க்லேருந்து வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.